கோடைக்காலம் என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது வாட்டி வதைக்கும் கடுமையான வெயில்தான். கோடையின் அதிக வெப்பமும் புழுக்கமும் வியர்வையும் கசகசக்கும் உடல் ஆற்றலை வற்றடிக்கும் மோசமான விளைவுகளையும் உண்டாக்கும். குழந்தைகளும் முதியோர்களும் உஷ்ண தாக்குதலை எதிர்கொள்ள இயலாமல் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட கோடை காலம் தொடங்கிவிட்டாலே கோடை வெயிலை சமாளிக்க ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் படாத பாடுபடுவார்கள். இந்த ஆண்டும் கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பு இருந்தே வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. கோடைக்காலம் முடிந்த பிறகாவது வெயிலின் தாக்கம் குறைந்துவிடும் என தஞ்சை மாவட்ட மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புக்கு நேர் எதிராக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. அதிகரிக்கும் வெயிலின் தாக்கம் ஆடி காற்று வீசினால் வெப்பத்தின் தாக்கம் குறைவாக இருக்கும் என்று பார்த்தால் கடந்த சில நாட்களாக தஞ்சை மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. அக்னி நட்சத்திர காலத்தில் கொளுத்துவதைப் போல் வெயிலின் தாக்கம் இருக்கின்றது. இந்த வெயில் கொடுமையினால் பொதுமக்கள் பகல் நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியே வருவதற்கு தயங்குகின்றனர். வேறு வழியில்லாத நிலையில் குடை பிடித்துக் கொண்டும் வாகனங்களில் செல்பவர்கள் துணியால் தங்கள் தலையை மூடியபடியும் வெயிலில் சென்று வருகின்றனர். வெயில் தாக்கம் காரணமாக சாலையோரங்களில் விற்பனை செய்யப்பட்ட இளநீர், கரும்பு சாறு, மோர், கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் பழச்சாறு, குளிர்பானங்களை மக்கள் அதிக அளவில் வாங்கி பருகின்றனர்.